செய்கிற தவறெல்லாம் நீங்க செஞ்சுட்டு அதை ஜஸ்டிஃபை பண்றது இருக்கு பாருங்க, அதான் வேதனையா இருக்கு. வேதனைப்படுறவங்க நாங்க, சங்கடத்தில் இருக்கவங்க நாங்க, அதிகாரிகளால். இதை தான் கேட்குறோம். இப்போ இதெல்லாம் யாரு இப்போ இப்போ எப்படி இட்டுக்கட்டி எழுதுறாங்க? அதை நீ சொன்னதே தப்புன்னு என்ன குற்றவாளியாக்க முயற்சி பண்றாங்களா? அதிகாரம் மேண்டேட்டரி கிடையாது, அதெல்லாம் சொல்ல முடியாது. அதை விட அமைச்சர், மூத்த அமைச்சர் அவர் சொல்றாரு, எனக்கு வருத்தம் அளிக்குது அவர் பேசுனதுன்னா. ஏங்க, நான் வருத்தப்பட்டு பத்திரிக்கை முன்னாடி நான் எங்கேயுமே பேசல. சுதந்திர போராட்ட தியாகியும், சுதந்திர போராட்ட தியாகி, சுதந்திர போராட்ட வீரர், மேனாள் Congress கமிட்டியின் தலைவர், மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினர், மேலவை உறுப்பினர், சுதந்திர போராட்டத்திற்காக சிறை சென்றவர், சட்டநாத கரையாளர், அவருடைய நூத்தி பதினாறாவது பிறந்தநாள் விழாவை தமிழ்நாடு Congress கமிட்டி சார்பாக அவருக்கு புகழஞ்சலி செலுத்தி கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவர் ஏற்கனவே சுதந்திர போராட்ட ஈடுபட்டு திருச்சி சிறையில் அடைக்கப்பட்ட போது திருச்சி ஜெயில் என்ற புத்தகத்தை எழுதியவர். பல ஆயிரம் ஏக்கர்களை ஏழை எளிய மக்களுக்கு தானமாக கொடுத்தவர். இன்றும் பழைய திருநெல்வேலி மாவட்டத்தில் சென்றால் அங்கே குடியிருப்பவர்கள்லாம் இது சட்டநாத கரையாளர் கொடுத்த இடம், அவர் கொடுத்த இடத்தில் வீடு கட்டி இருக்கிறோம், சட்டநாத கரையாளர் கொடுத்த இடத்தில் பயிர் வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று பல ஆயிரக்கணக்கான ஏக்கர்களை தானமாக குறிப்பாக விளிம்பு நிலை மக்களுக்கு கொடுத்தவர் தான் சட்டநாத கரையாளர். அவர் புகழ் பாட வேண்டும், அவரை நினைவு கூற வேண்டும், அவருடைய வரலாற்று சிறப்புமிக்க செய்திகளை மீண்டும் மீண்டும் பதிவு செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் இன்று தமிழ்நாடு Congress கமிட்டியின் சார்பாக அவருடைய பிறந்த நாளை விழாவாக எடுத்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் அவருடைய பேரன் ராம்மோகன் அவர்கள் இந்த Congress கமிட்டியினுடைய நிர்வாகத்தை, அமைப்பை பார்த்து கொண்டிருப்பவர், அமைப்பு பொதுச் செயலாளராக விளங்கி கொண்டிருப்பவர். இவர் தான் அவருடைய பேரன் ராம்மோகன் அவர்கள்.
வாங்க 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 வாங்க.
காட்டுங்க. Okay, right.
Sir, இந்த செம்பரம்பாக்கம் ஏரி திறக்க சென்ற இடத்துல ஏற்பட்ட பிரச்சனை என்னதான் சார்?
செம்பரமாக தான் ஓஞ்சிருச்ச மழைலாம், என்னையா செம்பரமாக
இல்ல சார், அங்க ஒரு பிரச்சனை
நீர்வளத்துறை
என்னம்மா?
நடந்துச்சு.
அது தொடர்பா நீர்வளத்துறை அமைச்சர் பேசும் பொழுது நீங்க அப்படி பேசுனது வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு. இந்த மாதிரி சட்டமன்ற உறுப்பினர்களை அழைக்க.
அவர் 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 பேசுனது தான் எனக்கு வருத்தமா இருக்கு. அவர் பேசுனது, அவர் பொறுப்புள்ள அமைச்சர், மூத்த அமைச்சர், ஒரு மாபெரும் இயக்கத்தின் பொதுச் செயலாளர், இப்படி பேசலாமா? அப்படி பேசுறது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அதோட முடிஞ்சு போச்சு. நான் வந்து பத்திரிகையாளரை சந்தித்து எந்த பேட்டியும் குறையோ குற்றமோ சொல்லலை. நான் பேசிட்டு வரும்போது யாரோ ஒருத்தர் களவுத்தனம் செஞ்சு எடுத்திருக்காரு. அதை அது யார் எடுத்தாங்கன்னு தெரியாது. நான் பேசிட்டு வரேங்க, இந்தியா கூட்டணியுடைய தலைவரோடு பேசிட்டு வரேன், அந்த பகுதியோட தலைவர் கூட. அதை பின்னாடி ஒருத்தர் முன்னாடி ஒருத்தர் எடுத்து போடுறாரு, அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. என்னுடைய தனி அறைகளை நான் சொந்த கருத்துக்களை என்னுடைய தோழரோடு நான் பகிர்ந்து கொள்வது, அதை பத்திரிகை செய்தியாக்குறது வருத்தம் அளிக்கிறது ஒன்று, அது முடிஞ்சு போச்சு. ஆனால் இவர் ஒரு மூத்த அமைச்சர், நான் மதிக்கக்கூடிய அமைச்சர், பெரும் மரியாதைக்குரியவர். அப்படி பொதுவெளியில நான் பேசினது அவருக்கு வருத்தம் அளிக்குதுன்றார. நான் ஒரு மக்கள் பிரதிநிதி, ஏறக்குறைய நாலரை லட்சம் பேர் அங்கே வசிக்கிறாங்க வாக்காளர்கள், அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர். நான் வந்து என்னை கேட்டுட்டு தரேன்னு சொல்லலை, எனக்கு யாம்பா ஒரு தகவல் சொல்லலைன்னு சொல்கிறேன். எதுக்கு தகவல் சொல்லலைன்னு நான் கேட்குறேன் அப்படின்னா, என்னோட உரிமை. திறந்து விட்டவொடனே எங்கே போகுது? அது வழுதலம்பேடுக்கு போகுது. வழுதலம்பேடுலேருந்து திருமுடிவாக்கம் வழியாக அனகாபுத்தூர், பம்பல் அந்த பக்கம் போது என்னுடைய தொகுதியை ஒட்டி வழுதலம்பேடு, திருமுடிவாக்கம், செம்பரம்பாக்கம், காவலூர் இருப்பதால் நான் ஒரு வார்த்தை அந்த ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பேன், திறக்க போகிறாங்க, குழந்தைகள்லாம் ஆற்று பக்கம் போக வேண்டாம், பெரியவங்கெல்லாம் துணி துவைக்க போவாங்க வேண்டாம், நான் எச்சரிக்கை பண்ணுறதுக்காக கேட்குறேன். இது கேட்டதே குற்றம் அப்படின்னு என்ன அவர் குற்றச்சாட்டு சொன்னார்னா இதுக்கு என்ன பதில்? நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், மதிக்கக்கூடிய தலைவர் அவர், அப்படி சொல்லக்கூடாது. அதாவது ஆட்சியாளர் என்பது வேறு, ஆட்சியாளர் கீழே அதிகாரிகள் என்பது வேறு. இந்த அதிகாரிகளை கேட்பதுக்கே அவருக்கு கொடுத்துக்க முடியலன்னா அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? நான் கேட்கறது ஏதாவது ஒரு வரம்பை மீறி பேசுறேன் அப்படின்னா அவர் பேசியிருக்கலாம். நாங்கள் எப்பவுமே வரம்பை மீறி எந்த காலத்துலையும் பேச மாட்டோம். எங்களுக்குன்ட்டு ஒரு அளவுகோல் இருக்கு, எங்கள் உயரம் என்னன்னு தெரியும். ஒரு அதிகாரி, நான் வந்து பன்னெண்டு மணிக்கு பத்து தொலைக்காட்சியில் பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறேன், அஞ்சு மணி நேரம் ஃபோன் எடுக்கல அவர். அடுத்த நாளும் ஃபோன் எடுக்கல. நான் போகிறேன், போன உடனே சொல்கிறாரு, ஏப்பா நான் கூட பத்திரிகையாளரை பார்த்து கூட அந்த கேள்வியில் அவரை கேட்குறேன் நான், அதை யாரும் எடுக்கிறாங்க. இது என்னங்க மக்கள் பிரதிநிதினா அப்புறம் எனக்கு என்ன வேதனைனா, ரெண்டு அதிகாரிகள் சொல்கிறாங்க, ஏன் கொஞ்சம் அமைதியா இருங்க, ஹலோ சார் கொஞ்சம் அமைதியா இருங்க சார், நீங்கள் ஒரு ப்ரெஸ் மீட் நடத்துறீங்க. அதிகாரிகள் மேண்டேட்ரி இல்லைன்றாங்க. அதெல்லாம் எம்எல்ஏ கிட்ட எம்பி கிட்டலாம் சொல்ல வேண்டிய மேண்டேட்ரி இல்லைன்னு ஆங்கில பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்குறாங்க. கொடுக்கலாமா அது மாதிரி? எது மேண்டேட்ரி இல்லை? ஒரு மக்கள் பிரதிநிதிக்கு சொல்றது மேண்டேட்ரி இல்லையா? நாளைக்கு மக்களுக்கு வெள்ளம் வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சுன்னா அந்த திறந்து விட்ட இன்ஜினியராக போய் நிற்க போறா? நான் தானே போய் நிற்க போறேன், மக்கள் பிரதிநிதியாக தானே போய் நிற்க போறாங்க. சொல்லுங்க. ஃப்ரீ இண்டிபெண்டன்ஸ், விடு விடுதலை பெறுவதற்கு முன்பாடியே பிரிட்டிஷ்காரர்கள் சொன்ன பேர் நான் அந்த நைட்டு எல்லா புத்தகங்களையும் எடுத்து படித்தேன். ஆதாரம் இல்லாமல் இதை பேசக்கூடாதுன்னு நீ கேட்குறீங்க சொல்கிறேன், இது கூட தேவையில்லாததான். நீர் நிறைந்த குல விழா, நீர் நிறைந்த குல விழா, நீர் நிறைந்த ஏரி விழா, இந்த விழாவை எடுத்தது யார்? சங்க இலக்கியம் படிச்சிருக்கிறாரு, சிலப்பதிகாரம் படிச்சிருப்பார், அவரு எல்லா புராணங்களும் படிச்சிருப்பாரு. நீர் நிறைந்த திருவிழா, நீர் நிறைந்த குல விழா, நீர் நிறைந்த ஏரி விழான்னு சொன்னது யாரு? அது விழான்னா என்ன? ஒரு நீர் நிறைஞ்சு போச்சுன்னா அதை விழா எடுக்கணும். திறந்தெடுக்கும் போது விழாவோட நடத்தணும். அதுதான் நான் நைட்டு படித்த புத்தகத்தில் சொல்லுது. அப்படின்னா இல்லை இல்லை நீர் நிறைந்த விழாலாம் கிடையாது, நாங்கள் ரகசியமாக போய் திறந்து விட்டுட்டு வந்துடுவோம், ரகசியமாக அதை வச்சுக்குவோம், டிரான்ஸ்பரன்சி இல்லைன்னு அதிகாரிகள் சொன்னா இதை கூட ஒரு மக்கள் பிரதிநிதி கேட்கக்கூடாதுன்னு சொல்றாங்களே, இது எந்த விதத்தில் நியாயம்? இது இதுக்கு என்னென்னவோ சாயங்கள் பூசுறீங்களே, தப்பு இல்லை அது? எங்களுக்கு இருக்கிற கோமணமே வெறும் சுயமரியாதை தான். இதை கூட விட்டுணுமா? என்ன அர்த்தத்தில் அதிகாரிகள் பேசுறாங்க? நான் என்ன சார் தவறா கேட்டேன்? நான் கேட்டது இன்டி ஒரு வார்த்தை எங்ககிட்ட சொல்லி இருக்கலாமான்னு கேட்கிறேன். ரெக்வஸ்ட் பண்ணி தானே கேட்கிறேன். எப்பா நான் சட்டமன்ற உறுப்பினர் ரைட்டிங்கன்னா நான் பொறுத்துட்டு போயிடுறேன், வேற ஒருத்தர் பொறுத்துட்டு போவாங்களா? இதான் கேட்குறேன். இதை செய்தியாக்கி இதுக்கு ஒரு பதில் சொல்லி, இது ஆங்கில பத்திரிகையில் வந்து this is not mandatory அப்படின்னா கீழடி வரலாறை பற்றி நீங்கள் பேச முடியுமா? கீழடி அகரவாழ்ச்சி பற்றி நீங்கள் பேச முடியுமா? கீழடி நிதி நீர் மேலாண்மை கீழடியிலே இருந்து ஆரம்பிக்குது. நீர் மேலா மேலாண்மைக்கு பேர் போனவர்கள் தமிழர்கள். அதை தான் சொல்லுது புத்தகத்தில். என்ன எழுதியிருக்காங்க நம்ம மூதிய மூதாதையர்? நீர் நிறைந்த குல விழா, நீர் நிறைந்த ஏரி விழா, நீர் நிறைந்த விழா. இதை திறந்து விடும் போது கொண்டாடணும், பூஜை போடணும். பூஜை போட்டிருக்காங்க, பூசணிக்காய் உடைச்சிருக்காங்க, தேங்காய் உடைச்சிருக்காங்க, படையல் போட்டிருக்காங்க. அந்த ஊராட்சி மன்ற தலைவர் யார் ஏன் சொல்லலை? அங்க இருக்கிற நகராட்சி சேர்மன் ஏன் அவருக்கு சொல்லலை? ஏன் திமுகலேயே ஒன்றிய செயலாளர் இருக்காரு, ஏன் அவர்கிட்ட சொல்லலை? சட்டமன்ற உறுப்பினருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் மேண்டேட்ரி இல்லை அப்படின்னா எது மேண்டேட்ரி? அப்ப அதிகாரிகள் வந்து இது தப்பு தானே? அதிகாரிகள் பேசுறது இன்னும் அதிகாரிகள் வந்து மக்கள் பிரதிநிதியை விட மேலானவர்களா? ஒரு பொறியாளர் அதை விட மேலானவரா? அதை தான் நாங்கள் கேட்கிறோம். இது கே
இல்ல, சொல்ல வேண்டியது கடமை தானேங்க. உங்களுக்கு சொல்ல வேண்டியது கடமை தானே.
அதை நீ சொன்னதே தப்புன்னு என்ன குற்றவாளியாக்க முயற்சி பண்றாங்களா? அதிகாரம் மேண்டேட்ரி கிடையாது, அதெல்லாம் சொல்ல முடியாது. அதை விட அமைச்சர், மூத்த அமைச்சர் அவர் சொல்றாரு, எனக்கு வருத்தம் அளிக்குது அவர் பேசுனதுன்னா. ஏங்க நான் வருத்தப்பட்டு பத்திரிக்கை முன்னாடி நான் எங்கேயுமே பேசலை. இன்னைக்கு ஆட்சி ஒரு சிறப்பான ஆட்சி நடந்துட்டு இருக்கு. மாண்பு முதலமைச்சர் இரவும் பகலமாக உழைக்கிறார். இந்தியாவில் முதன்மை மாநிலமாக வர்றதுக்கு துடிச்சிட்டு இருக்கார் அந்த மாநிலத்தை. அது ரிசல்ட்டை கண்பட பார்க்குற நான்கு நான்கரை ஆண்டுகளாக முதன்மை மாநிலமாக ஏற்றுமதியில் இருக்கும் எலக்ட்ரானிக் பொருட்களை. இன்னைக்கு எல்லா முதலீடும் தமிழ்நாட்டை நோக்கி வருது. இப்படி ஒரு ஆட்சி முன்னேறி போகும்போது இந்த அதிகாரிகள் ஒன்று ரெண்டு பேர் செய்கிற தவறு எவ்வளோ பெரிய தவறு அது?
சார், selvaperunthagai அவர்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினர் மட்டும் இல்ல, ஒரு மாநில கட்சி தலைவரா இருக்கீங்க.
சார்.
ஏற்கனவே ஒரு கோவில் ஃபங்க்ஷன்ல கூப்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு. தொடர்ந்து வந்து இந்த தண்ணீர் பிரச்சனை, இது எப்படி சார் நீங்க அணுகுறீங்க?
இல்லை, இது அதிகாரிகள் பிரச்சனை தான். அதிகாரிகளையும் ஆட்சியாரை நம்ம ஒன்றா சேர்த்து பார்க்க வேணாம். இப்போ மாண்புமிகு முதலமைச்சருக்கெல்லாம் தெரியுமா என்னோட வேதனைன்னா, என் அருமைக்குரிய அண்ணன் நீர்வளத்துறை அமைச்சர் எப்படி அவருக்கு வேதனை, நான் வேதனைப்பட்டுட்டு இருக்கேன், என் தொகுதியை சார்ந்தவங்க வேதனைப்பட்டிருக்காங்க, அங்கே இருக்கிற உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் வேதனையில் இருக்காங்க, இவர் ஏன் வேதனைப்படுறாரு? வேதனைப்படுறவங்க நாங்கள் தானே, வருத்தப்படுறவங்க நாங்கள் தானே. நாங்கள் என்ன கேட்டுட்டோம்? எங்களை முதன்மை விருந்தாளியா உட்கார வைங்க நான் கேட்டோம். நாங்கள் படையல் போடுறதுல எங்களுக்கு சாப்பாடு கொடுனா கேட்டோம். ஒரு இன்டிமேஷன், ஒரு தகவல் சொன்னா அந்த கிராமத்தில் எங்கெங்கெல்லாம் அந்த தண்ணி போதோ அந்த கிராமத்துக்கு ஃபோன் பண்ணி ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட சொல்லுவோம். இதுக்கு முன்னாடி டாம் டாம் போட்டு சொன்னாங்கல்ல, நாளை ஏரி திறக்க போகிறார்கள், பொதுமக்கள் கவனமாக இருக்க வேண்டும், ஊராட்சி மன்ற தலைவர்கள்லாம் அந்தந்த கிராமத்தை பாதுகாக்க வேண்டும் சொன்னாங்களா இல்லையா? இதை நான் வரலாறையே மறைக்கணும்னு நினைச்சா எப்படி அது அதிகாரிகள் சேர்ந்து?
சார், நீர்வளத்துறையில
நான் எனக்கு உண்மையிலேயே அது எனக்கு வருத்தங்க.
சார் நீர் நீர்
நான் என்ன சொல்றேன், நான் நான் வந்து எதையுமே கேட்கல. நான் நான் சட்டமன்ற உறுப்பினர். நான் என்ன சொல்ல போனால் எங்கள் கலெக்டர்கிட்ட பேசி நான் ஆறு மாதம் ஆகுது. என் கலெக்டர்கிட்டே பேசுகிறேன். ஏன் பேசுறது இல்லைன்னா அவங்க ஃபோன் எடுக்க மாட்டாங்க, நான் பேசுகிறேன். ரைட், ஒரு பெண்மணி திறமையாக செயல்பட்டுடும், அவங்க விஷயத்தை தலையிடவே வேணாம். நான் ஏதாவது எனக்கு என்ன கூட எங்கள் பொறுப்பு அமைச்சர்கிட்ட பேசிடுறேன், மாவட்ட அமைச்சர்கிட்ட, ஆனால் இது மாதிரி இருக்குன்னு பாருங்க அப்படின்னு. எங்கேயும் முரண்பட விரும்பல. ஒரு நல்லாட்சி நடக்குது, மாண்பு முதலமைச்சர் இரவு பகலமாக உழைச்சிட்டு இருக்காரு, ஒரு ஒரு இடத்துல ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காரு. இது ஆட்சிக்கோ அதிகாரத்துக்கோ மாண்பு முதலமைச்சருக்கோ எந்தவித குந்தகமும் விளைவிக்க கூடாது, நாங்கள் அமைதியாக இருக்கோம். அப்போ இது வந்து செய்கிற தவறெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு அதை ஜஸ்டிஃபை பண்ணுறது இருக்கு பாருங்க, அதான் வேதனையாக இருக்கு. வேதனைப்படுறவங்க நாங்கள், சங்கடத்தில் இருக்கவங்க நாங்கள், அதிகாரிகளால். இதை தான் கேட்குறோம். இப்போ இதெல்லாம் யார் இப்போ இப்போ எப்படி இட்டுக்கட்டு எழுதுறாங்க, அரசு பற்றி எழுதுறாங்க? ஆட்சிக்கும் அரசுக்கும் இந்த அதிகாரிகளுக்கும் சம்மந்தம் கிடையாது. இவங்க தாந்தோணித்தனமாக செய்கிறாங்க. யாரோ மேலே இருந்து சொல்றாங்க அதிகாரிகள், கூப்பிடாத, அவங்கள எதுக்கு கூப்பிடணும், அப்படி மேண்டேட்டரி கிடையாது அப்படின்னா என்ன இது?
சார் நீர்வளத்துறையில எண்பது சதவீதம் பேர் வந்து ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க இருப்பதா ஒரு தகவல் வந்திருக்கு.
என்னவோ
மேலும் குறிப்பா வந்து தலைமை பொறியாளராக பொது பொதுப்பணித்துறையில திலகர், அப்புறம் பாலாறு கண்காணிப்பாளர் பதவியில் வந்து செல்வகுமார், காஞ்சிபுரம் ஈய வந்து அருள்மொழி தேவன் உள்ளிட்டவர் வந்து ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள் மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு.
அது இருந்துட்டு போட்டாங்க, ஒரே சமூகத்தை சார்ந்தவங்க இருந்துட்டு போட்டாங்க.
ஒவ்வொரு இல்லை சார், ஒவ்வொரு அமைச்சரும் இந்த மாதிரி அவங்க சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு முக்கியம் கொடுத்தா இது சமூக நீதியாக வருமா? ஏன்னா அந்தந்த துறையில இதாகும்போது சமூக நீதி காக்கணுங்கிறாங்க.
சமூக நீதியை மாண்பு முதலமைச்சர் பார்த்துக் கொள்வார். அவர் துறையை சார்ந்தவரை நிறைய பேர் ஒரே சமூகத்தில் போட்டாருன்னா அது அவர் தான் பதில் சொல்ல போறார். அதுக்கு நான் உள்ள போக விரும்பலை. எனக்கு என்னன்னா, அதிகாரிகள் சொல்றதை ஏன் இந்த துறை கேட்குது? அதிகாரிகள் சொல்றதை சீர்தூக்கி பார்க்கணும்ல, சொல்றது சரியா தவறா அப்படின்னு. அதுதான் என்னுடைய வேதனை.
சார், நான் தண்ணி தொடக்கூடாதான்ற ஒரு ஒரு வார்த்தையை நீங்க மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. அது எந்த மாதிரியான ஒரு வார்த்தை சார்?
இல்லைங்க, அது சார் ஒன்னே ஒன்னே இல்லை.
அது வந்து ஜாதி ரீதியான பிரச்சனைகள் உள்ள இருக்காது.
ஊராட்சி மன்ற தலைவர் பட்டியல் இனத்தை சார்ந்தவர், காவனூர் சிறுகளத்தூர். திமுக ஒன்றிய செயலாளர் பட்டியல் இனத்தை சார்ந்தவர், நகராட்சி தலைவர் பட்டியல் இனத்தை சார்ந்தவர், அங்க இருக்கிற மாவட்ட கவுன்சிலர் பட்டியல் இனத்தை சார்ந்தவர், ஒன்றிய கவுன்சிலர் பட்டியல் இனத்தை சார்ந்தவர், எல்லோரும் பட்டியல் இனம் இருக்காங்க. அவங்கெல்லாம் ஏன் எங்களை கூப்பிடலன்னு, இதுதான் உண்மை, ஏன் கூப்பிடலன்னு கேட்குறாங்க. இதை அதிகாரிகளும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. எங்கள் அருமை அண்ணன் மூத்த அமைச்சர் அவருக்கு தகவலும் சொல்லாமல் விட்டுருக்காங்க, அவர் வருத்தப்பட்டுட்டார். இதுதான் எங்களுடைய மக்களுடைய குறையே நாங்கள் சொன்னோம். அது கூட பத்திரிகையாளர்கிட்ட எங்கேயுமே சொல்லலை, பேசிட்டு வரமோ சொல்கிறேன், இப்படி தான்ப்பா இருப்பாங்க, கொஞ்சம் பொறுத்துங்க, ஒன்று ரெண்டு பேர் அப்படி இருக்காங்க.
திமுக ஆட்சியில் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள்
சார் அவர் என்ன சொல்றாரு
பட்டியல்
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது.
குறிப்பாக.
ஏங்க உடனே நீங்கள் வந்து திசை திருப்பாதீங்க. திமுக ஆட்சி பட்டியலினத்துக்கு விரோதமான ஆட்சிலாம் சொல்லாதீங்க. பட்டியலினத்துக்காக உறுதுணையாக இருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. பர்டிகுலராக மாண்புமிகு முதலமைச்சர் கண்ணும் கருத்தமாக இருக்கார், அதில்
சார்
சார் அவர்
அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
இரண்டாவது முறையா இரண்டாவது முறையா
அதே மாதிரி மாண்புமிகு துணை முதலமைச்சரும் இரவும் பகலுமாக போயிட்டு இருக்காரு, பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த சிறிய வயதில் எதையுமே பொருட்படுத்தாம வேலை பார்க்கிறாரு அவர். அதெல்லாம் வந்து பாராட்டுக்குரிய விஷயம். அதிகாரிகள் செய்யற தவறை தான் சுட்டி காட்டுறோம், அதிகாரிகள் செய்யற தவறை தான் சுட்டி காட்டுறோம். ஒன்று ரெண்டு அதிகாரிகள், ஒன்று ரெண்டு அதிகாரிகள், இந்த அதிகாரிகளால் இந்த ஆட்சிக்கு நற்பெயருக்கு களங்கம் வந்துவிடக்கூடாத வேதனையும் ஆதங்கம் தான் எங்களுக்கு கண்டி. ஆட்சியாளர்கள் மேலே குறை சொல்வதற்கு வாய்ப்பே கிடையாது. அவர் chief minister, excellent chief minister, super chief minister, அவருக்கு நிகரான முதலமைச்சரே கிடையாது.
சார் அதிகாரிகளுடைய இந்த
அர்ப்பணிப்போட வேலையை பார்க்குறாரு.
சார் அவரை குறிப்பிடும் போது சார் அவர் குறிப்பிடும் போது என்ன சொல்றாருன்னா, அஹ் அங்கதான் ஒருத்தர் இருக்கிறாரு, அவராலதான் அந்த தொல்லை பிரச்சனை, அந்த மாதிரி ஒரு வார்த்தையை உபயோகிக்கிறாரு.
அதிகாரிகளுடைய இந்த தவறை முதலமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு செல்வீங்க சார்?
அதே Congress அங்கதான் Congress ல சொல்ற மாதிரி.
அங்கதான் ஒருத்தர் இருக்காருன்னா புரியல புரியல சொல்லுங்க.
அதாவது அஹ், நீங்க சொன்னதா எப்படி சொல்றாங்கன்னா, அஹ், அங்க ஒருத்தர் இருக்கிறாரு பொதுப்பணித்துறையில, அது ஒரு பிரச்சனைங்கிற மாதிரி நீங்க சொன்னீங்கல்ல, அதுக்கு அவர் என்ன மாதிரி ரிப்ளை பண்றாருன்னா, அங்கதான் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தான் பிரச்சனை அப்படிங்கிறாரு.
அங்க யார் இருக்காங்க?
Congress ல யாரும் சொல்ற
அங்க யார்? எங்க மாவட்ட அமைச்சர் இருக்காரு. அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் அவருக்கு எனக்கு தெரியல, நாளைக்கு போலான்றாரு. அவர் மாவட்டம், எங்க மாவட்ட அமைச்சர், அவருக்கே சரியான தகவல் இல்லை.
இந்த துறையில ஜாதி வெறி அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை நீங்க பயன்படுத்திருக்கீங்க.
சார்
துறையிலன்னு சொல்லலைங்க, அங்க எல்லாம் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள். நான் பிரஸ்ஸில் சொல்ல, திருப்பி திருப்பி சொல்றேன், நான் எந்த பத்திரிகையாளரும் கூப்பிட்டு பேசவில்லை.
நாகரிக
அதுவே நாகரிக குறைச்சல். நான் பத்திரிகையில பேசாததை வெளியில போறத நாகரிக குறைச்சல் ஒன்று. இரண்டாவது, அவர்களை சரி பண்ணணும். நான் ஊராட்சி மன்ற தலைவரை சரி பண்ணணும். அங்கே ஹரிகிருஷ்ணன் இருக்கார் ஊராட்சி மன்ற தலைவர், அங்கே மாவட்ட கவுன்சிலர் இருக்கார், ஒன்றிய கவுன்சிலர் இருக்கார், சேர்மன் இருக்கார், ஒன்றிய செயலாளர்கள் இருக்காங்க. அப்போ இப்படி ஒன்று ரெண்டு பேர் இப்படி இருக்காங்க. நீங்கள் அது வேற உரையாடல், அது கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்காங்க. அப்போ ஒன்று ரெண்டு பேர் இப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்கிறோம். அதிகாரிகளை பற்றி பேசவே கூடாது, கண்டிக்க கூடாது. அதிகாரிகளுக்காக வக்காலத்து வாங்கி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தான்னா, ஒரு கட்சியோட தலைவராக இருந்தா அப்படின்னா நினைக்கிறாங்கன்னா அதுதான் வருத்தம் எனக்கு.
சார்
நடக்கூடாது. சரி, நான் என்ன சொல்றேன், அப்படிலாம் கூப்பிட முடியாது. மக்கள் பிரதிநிதி என்பவர் அரசுக்கும் மக்களுக்கும் பாலம் இல்லை.
மக்கள் பிரதிநிதியா இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் பாலம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம். எங்களுக்கு தெரிஞ்சு சட்டமன்ற உறுப்பினரோ நாடாளுமன்ற உறுப்பினரோ ஊராட்சி மன்ற பிரதிநிதிகளோ மக்கள் பிரதிநிதிகள் தான் ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரத்துக்கும் பாலம் நாங்கள் படிச்சிருக்கிறோம். அவங்க என்ன சொல்றாங்க, அப்படிலாம் இல்லை, ஒன்று ரெண்டு பேர் சொல்ற அதிகாரத்துக்காக இப்படி உட்கார்த்து வாங்கலாமா? நடவடிக்கை தானே எடுத்திருக்கணும். அந்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துக்கணுமா எடுத்துக்கூடாதா? நடவடிக்கை எடுக்கல. சரி, நடவடிக்கை எடுக்க வேண்டாம், பாவம் விடுங்க, எல்லாம் நம்ம சகோதரர்கள், தமிழினத்தை சார்ந்தவர்கள், நடவடிக்கை வேண்டாம், நான் கேட்கல. இது என்ன இது ரொம்ப வியக்கானம் பேசுறது? மேண்டேட்ரி கிடையாது அப்படின்னா என்ன? எது மேண்டேட்ரி? நான் உங்களுக்கு வணக்கம் வைக்கணுன்றது மேண்டேட்ரி இருக்கா? நான் ஏன் வணக்கம் வைக்கிறேன்? எல்லோருக்கும் வணக்கம்ன்றேன் வந்த உடனே. அது மேண்டேட்ரியே இல்லையே, நான் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாதுன்னு சொல்லிட்டு போகலாமே. நல்லா இருக்கிறான்னு கேட்ட மேண்டேட்ரி அது? ஒரு தமிழ் நாகரிகம், தமிழ் கலாச்சாரம், தமிழ் கலை இலக்கியம் பண்பாடு நமக்கு எல்லாமே இருக்கு. நான் சொல்ல மாட்டேன், தகவல் சொல்ல மாட்டேன் அப்படின்னா இது என்ன நாகரிகம்? எங்களை உடச்சி முதன்மை விருந்தினராக உட்கார வைங்க அப்படின்னு கேட்டால் பரவாயில்ல. எங்க கேட்காம செய்யாதீங்க. அது எப்படி கேட்காம? சாதாரண சூழல், அசாதாரண சூழல்னு ஒன்று இருக்கு. சாதாரண சூழலில் எல்லாரையும் கூப்பிட்டு செய்கிறாங்க. அசாதாரண சூழல் திடீர்னு ரெண்டாயிரம் கனஅடி தண்ணி ஏறி போச்சு. யாராவது வந்து ஏங்க சார் ஒரு வார்த்தை சொல்லுன்னு கேட்பாங்களா? உடனே திறந்து விடுங்க, காப்பாத்துங்கன்னு. அது வேற. ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நடந்தது. என்ன நடந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில்? அனுமதி கேட்டு கேட்டு காத்துட்டு இருக்காங்க, அனுமதி கிடைக்கல. அம்மையார் முதலமைச்சராக இருக்கும் போது திறந்து விட்டாங்க, சென்னையெல்லாம் நிறைஞ்சு போச்சு. இப்போ அது மாதிரி மக்கள் பிரதிநிதியை தான் இவங்க விரும்புகிறாங்களா? நாங்கள் ஏன்பா தகவல் கொஞ்சம் சொல்லுங்கப்பா, மக்கள்கிட்ட போய் சொல்கிறோம், கிராமத்துக்கிட்ட சொல்ல விரும்ப மாட்டாங்களா? ஏதோ அதிகாரம் இருந்தால் தான் விரும்புவாங்க.
சார், இந்த இந்த குற்றச்சாட்டு தொடர்ந்து அதிகாரிகள் இந்த மாதிரி பண்ணிருக்காங்க. இதை முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு செல்லுங்க
யாரு
யார் அந்த அதிகாரி? வெளிப்படையா பேர் சொல்ல வேண்டியது.
யார் யாரெல்லாம் அதிகாரியா இருக்கான்னு உளவுத்துறைக்கு தெரியாதா? அந்த துறையில எத்தனை அதிகாரிகள் இருக்காங்க, யார் யார் அதிகாரி தெரியாதா?
சார், ஒரு கட்சி
இல்ல, உங்களுடைய
சார்.
தலைவரா இவ்வளவு விஷயம் நீங்க
முதலமைச்சர்
மக்கள் பிரதிநிதியா சார், மக்கள் பிரதிநிதியா உங்களுடைய உரிமையும் எதிர்பார்ப்பையும் அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சரியா புரிஞ்சுக்கிட்டாங்களா?
சார்.
ஏன் அப்படின்னா வடகிழக்கு பருவமழை இன்னும் ஒரு ஒன்றரை மாசம் இருக்கு. ஸோ செம்பரம்பாக்கம் அடிக்கடி திறந்து விடுவாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஏன்னா இப்போ இது சரியான ஒரு அணுகுமுறையா போகணும்ல. இப்போ அதை புரிஞ்சுக்கிட்டாங்களா சரியான வகையில அவங்க? இல்ல ஏதாவது நடவடிக்கை எடுக்கணுமா?
ஏங்க புரிஞ்சுக்கலாம் கூட பரவாயில்லைங்க, புரிஞ்சுக்கலாம் கூட பரவாயில்ல, வாய்ப்பு இருக்கும்போது முதலமைச்சர்கிட்ட நான் சொல்றேன்னு வச்சுங்க. எதிர்வினையாட்டுறாங்கல்ல, அதுதான் எனக்கு வருத்தம் அளிக்குது. அப்படிலாம் மேண்டேட்டரி கிடையாது, ஏன் சொல்லணும்? சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னா, தகவல் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் எதுக்கு மக்கள் பிரதிநிதியாக இருக்கோம்? நாளைக்கு வேணா ராஜினாமா பண்ணிட்டு போயிடுறோம் சட்டமன்ற உறுப்பினரை.
சார், அமைச்சர் வருத்தம் அளிக்கும்னு சொன்னவர் இனிமேல் இது போன்ற தவறுகள் நடக்காதுங்கிறத எந்த மாதிரி உத்தரவாதமும் கொடுக்கலையா சார்?
சார், ஒரு கட்சி தலைவர் சார்,
அதுதான் என்னுடைய வருத்தமே. வேற யாருன்னா சொல்லியிருந்தா கூட ஜூனியர் மினிஸ்டர் சொல்லிட்டாங்கன்னு போகலாம். ஒரு மூத்த அமைச்சர், நான் மதிக்கக்கூடிய அமைச்சர் அவர். நாங்கள்லாம் அவரை பார்த்து நிறைய ரசிச்சிருக்கோம், அவருடைய பேச்சை ரசிப்போம், அவருடைய நகைச்சுவையை ரசிப்போம். இதையும் நகைச்சுவையாக எடுத்துட்டாரு அப்படின்னு தான் வருத்தம்.
சார் ஒரு கட்சி தலைவரா அந்த விஷயத்துக்கு நீங்க இவ்வளவு கொந்தளிக்கிறீங்க. சாதாரண மக்கள் வந்து அப்ப அதிகாரிகளை அணுகுறது பல்வேறு விஷயங்கள்ல எவ்வளவு சிக்கலா இருக்குதுங்கிறத இந்த டைம்ல இன்னும் நீங்க அதிகமா உணர முடியும் இல்லையா?
இல்லைம்மா, ஒரு சில அதிகாரிகள் செய்கிற தவறு தான். எல்லா அதிகாரிகளும் சொல்ல முடியாது. எல்லா சில அதிகாரிகளாம் இரவும் பகலும் வேலை பார்க்குறாங்க. இரவும் பகலாமல் மழையில் நினைஞ்சு வேலை பார்க்குறாங்க, வெயிலில் வேலை பார்க்குறாங்க, எல்லாம் வேலை, காற்று, அடையாற்று, மழை எவ்வளோ வந்தாலும் வேலை பார்க்குறாங்க. ஒரு சிலருக்கு எங்கேயோ ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வருது, இவங்கெல்லாம் கூப்பிடாதீங்கன்னு, அது தப்பு பண்ணுறாங்க. அதை தான் கண்டுபிடிக்கணும். இது நான் சொல்கிறது சரியா தவறான்றது அவங்கள சொல்லட்டும். என்னுடைய எதிர்பார்ப்புன்னா, தண்ணி திறந்து விடுறீங்க, ஊருக்குள்ளே போகும்போது, ஆற்றை ஒட்டி போகும்போது, நான் மக்கள்கிட்ட போய் சொல்லணும், இன்டிமேட் பண்ணுங்கன்றோம். நீ இன்டிமேஷனே கேட்கக்கூடாது, நான் எதுக்கு உங்கள்கிட்ட தகவல் சொல்லணும், மேண்டேட்ரி இல்லைன்னா இது என்னது? இதான் வருத்தம். ஒரு நல்லாட்சிக்கு ஒரு சில அதிகாரிகள் செய்யும் தவறால் நற்பெயருக்கு களங்கம் வந்துவிடக்கூடாது என்ற அர்ப்பணிப்பும் ஆர்வமும் ஏக்கமும் தான் எங்களுக்கு இருக்கின்றே. அது தவிர ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாண்புமிகு முதலமைச்சர் இந்தியாவிற்கு ஒரு முதன்மை முன்னுதாரணமாக எல்லாத்திலையும் விளங்கிட்டு இருக்காரு. பொது உடைமை கட்சி கம்யூனிஸ்ட் கேரளாவில் ஆண்டுட்டு இருக்காங்க, மார்க்சிஸ்ட். புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு எங்க பாலிசி, Congress உடைய பாலிசி, தமிழ்நாட்டுடைய அரசோட பாலிசி. ஆனால் சிபிஎம் ஆள்ற கேரளாவில் போய் கையெழுத்து போட்டு வந்துட்டாங்க. அப்போ புதிய கல்விக் கொள்கையில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளை ஏற்றுக்கொண்டார்களா? ஆமாம், ஏற்றுக்கொண்டார்கள். கையை ஆனால் மாண்பு முதலமைச்சர் தமிழ்நாடு கையெழுத்திடாது, எத்தனை ஆயிரம் கோடி கொடுத்தாலும் இங்கே தான் அவர் நிமிர்ந்து நிற்கிறார். தமிழருடைய மானத்தை காப்பாற்றுகிறார், தமிழர்களுடைய தலை நிமிர்வை ஏற்படுத்துகிறார். இது மாண்பு முதலமைச்சர் செய்கிற நற்காரியங்கள், நல்ல விஷயங்கள். கம்யூனிஸ்ட் தமிழ்நாடு ஒப்பிட்டு பாரு, கேரளா ஆட்சியும் அவங்க கையெழுத்து போட்டாங்க பணத்துக்காக, இவர் கையெழுத்து போட மாட்டேன்றார். இங்கே தானே மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் உயர்ந்து நிற்கிறாங்க. இவ்வளோ நேர்மையா தமிழ்நாட்டு மக்களை தலைநிமிர செய்யணும் உழைச்சிட்டு இருக்கிற முதலமைச்சர்கிட்ட ஒரு மாதிரி துறையில் இருக்கிற அதிகாரிகளை சரி செய்யணும். அதான்
சார், தமிழகத்துல அடுத்த வாரம் எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்த போறோம்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க.
யார் யாரோ ஒருத்தர் வந்து அந்த உத்தரவு வருது, இவங்கெல்லாம் அழைக்காதீங்க அப்படின்னு சொல்லி யார் மாவட்ட ஆட்சியர் யாருக்கு வந்து அந்த உத்தரவு போகுது, இவங்கெல்லாம் அழைக்க
அதான் அவங்க சொல்லட்டும். அழைக்க வேணாங்க சார், நாங்கள் எங்களை அழைக்கவே சொல்லலை. நான் என்ன அழைக்கல, என்ன வருத்தப்படுறோம்? எங்களை அழைக்க வேண்டாம், நாங்கள் வரவும் தயாரில்லை, இனிமே அழைச்சிங்கெல்லாம் தகவல் சொல்லுங்கன்னு சொல்கிறோம்.
சார், இத்தனை ஆண்டு சார்
தகவல் தானே கேட்குறோம். தகவல் பரிமாற்றமே சொல்லிக்க முடியாதுன்னா எப்படி அது? அதுதான் சங்கடம்.
சார் இத்தனை ஆண்டு பிஎம்சி வந்து மறுத்து வந்த கேரளா வந்து இப்ப கையெழுத்து போட்டிருக்காங்க. வருங்காலத்தில் போடுறாங்க. மருத்துவமனை
தமிழ்நாடு அரசு போடாதது தமிழ்நாட்டு மக்களுடைய தன்மானத்தை பாதுகாத்து வைத்துக் கொண்டிருக்கிறது. அதான்
சார், தேர்தல் ஆணையம் அடுத்த வாரம் எஸ்ஐஆர் தமிழகத்தில் நடைமுறைப்படுத்தப்படும் உச்ச உயர்நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க.
பீகாரில் பீகாரில் நடந்தது போல் தமிழ்நாட்டில் நடக்காமல் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக் கொள்வார்கள், மாண்புமிகு முதலமைச்சர் பார்த்துக் கொள்வார் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
Sir camera sir.
எங்களுடைய Congress பேரியக்கத்தை சார்ந்த பிஎல்ஏ டூ தலைவர் பெருமக்களும் இதில் கண்ணும் கருத்தமாக இருக்க அதை பார்ப்பதற்காக அண்ணன் விஜயன், அசோகன், ராஜேந்திரன், குமார் போன்றவர்களும் ஒரு கமிட்டியை போட்டிருக்கோம். ஜோதிலாம் சேர்ந்து அதை கண்காணிச்சிட்டு இருக்காங்க. Thank you.